அவர்கள். அதே போல் டாக்டர் கே.எஸ். சுப்பையா பாண்டியன் அவர்கள், பேராசிரியர் சாத்தமிழ் பிரியா, திருமதி மதனா, ரிஷபன் என்கிற ஆர். ஸ்ரீனிவாசன், ஆங்கரை பைரவி, குழந்தை ஈகவர்சன், நந்தவனம் சந்திரசேகரன், யோகா விஜயகுமார்.
தலைமை தாங்குகிற திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்க அமைச்சர் அவர் உதயகுமார். அவர் மாதிரி நானும் பஞ்சில் சொல்ல விரும்புகிறேன். அவர் உதவும் குமார், உதவுகின்ற குமார், உதவிய குமார், வினைத்தொகையில செயல்படக்கூடிய நல்ல தமிழ்ச்சங்க அமைச்சர்.
நல்ல ஆர்வம் எங்கே இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் பரபரப்பு அதிகமாக. தமிழ் தாய் வாழ்த்து பாடுவதற்கும் தலைவரை அழைத்தார்கள். அந்த பரபரப்பான ஒரு மனிதர். ஆனால் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம். அவர்கள் என்னை தூங்கவே விட மாட்டேங்கிறார். 3 மாதத்துக்கு ஒரு தடவை இரவு நேரம்.
தமிழ்ச்சங்கத்தின் அமைச்சர் திரு பெ. உதயகுமார் சார் அவர்களே, இங்கே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் திருச்சி மாவட்ட எழுத்தாளர் சங்க பொருளாளர் திருமதி.
இதனுடைய சிறப்பு விருந்தினர் நமது டாக்டர் அலீம் அவர்களே, இந்த தலைமையில் வகித்து சிறப்பாக இந்த தமிழ்ச் சங்கத்தை நடத்திக் கொண்டிருக்கின்ற
தமிழர்களுக்கு ஒரு பண்பு உண்டு. நாம் எப்பொழுதுமே வாழ்கின்ற காலத்திலே அவர்கள் வாழ்த்துவதில்லை. அவர்கள் மறைந்த பிறகு அவர்களை நாம் போற்றுவோம். ஆனால் அதை மாறுபாடாக நம்முடைய அருமைக்குரிய திருச்சிராப்பள்ளி மாவட்ட எழுத்தாளர் சங்க தலைவர் நண்பர் ஜவஹர் ஆறுமுகம் அவர்கள்.
ஸோ இந்த சமூகம் தான் நமக்கான மொழி, கலாச்சாரம், பண்பாடு அனைத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறது. திரும்ப அந்த சமூகத்திற்கு ஏதாவது நாம் செய்ய வேண்டும். ஸோ அது தமிழ் பணியாக இருக்கலாம், இலக்கிய பணியாக இருக்கலாம், சமூக சேவையாக இருக்கலாம், யோக கலாச்சாரமாக இருக்கலாம், மருத்துவத்துறையாக இருக்கலாம், வழக்கறிஞர் துறையாக.
அந்த வகையில் தான் பாராட்டு என்பது தமிழ் சமூகத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்திதான். பாராட்டுக்காக தலை சிறந்த, அதுவும் மொழிக்காக பாராட்டக்கூடியவர்கள், இலக்கியத்திற்காக பாராட்டக்கூடியவர்கள் நம்முடைய முன்னோர்கள். அதெல்லாம் நிறைய நீங்கள் அறிந்தவர்கள் தான். பேர்கிட்ட கொடுப்பா. உங்களுதுமா? ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாரும் போட்டு.
சால்வை அணிவிக்கிறார்கள். கேத்தரின் ஆரோக்கியசாமி அவர்கள் நண்பர் சந்திரசேகர் அவர்களுக்கும், ஜெயலட்சுமி அவர்கள் யோகநாதன் அவர்களுக்கும், சசிலா செசிலி அவர்கள் மதனா அவர்களுக்கும்.